ஒரு நியூவா ஒரு காம்போ ஒன்று கொடுக்க போறோம்னா, பிரீமியம் குவாலிட்டி ஷர்ட்னா சைஸ் பாத்தீங்கன்னா எம்ல இருந்து XXL வரையும் சரியான சப்போர்ட். நிறைய பேர் வந்தாங்கன்னா ரொம்ப லாங்ல இருந்தா ரொம்ப நிறைய பேர் வந்தாங்க, நிறைய சப்போர்ட் பண்ணாங்க.
ம். Okay okay
last Saturday Sunday எல்லாம் வேற லெவல் பண்ணிட்டாங்க. ஒரு போலோ ஃபிட் பேண்ட் 28ல இருந்து 38 வரையும் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒன் பீஸ் அப்படியே காம்போ செட்டு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 750 மட்டும் தான். நியூவா இப்போ வந்தது எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே. ஓ, நியூ கலெக்ஷன் அது.
ஆமா, எம்ப்ராய்டியில் பிளைனு.
ஓகே, இது நல்லா இருக்கு.
இதெல்லாம் நம்ம 500 சேல் பண்ணியிருந்தோம்னா லாஸ்ட் வீடியோல நம்ம வந்து 400 சொல்லியிருந்தோம்னா Single shirt.
ஓகே. ம். Okay
இப்போ அதுலயுமே ஒரு ஆஃபர்னா லெனின்ல, இம்போர்ட்டட் லெனின்ல மெலிசா ஸ்டைப்ஸ் மட்டும் இருக்கும்னா ரயான் பாருங்க.
ஓகே.
ஃபாயில் பிரிண்ட்னா இது இப்போ ட்ரெண்டிங்கா போகுதுண்ணா இந்த மாடல்.
ஓ, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு ப்ரோ. ஃபாயிலா?
ஆமா, ஃபாயில் ரயான் இது.
நல்லா இருக்கு.
இதெல்லாமே நம்ம அந்த காம்போல தானே வருது.
ஓகே
இது எல்லாமே லாஸ்ட் டைம்ல நம்ம காட்டலண்ணா, இப்போ எடுத்தது இதெல்லாம்.
ஓகே, இது நல்லா இருக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரீங்க ஒரு ஒரு தடவையும்.
இதை பாருங்கண்ணா, இது எல்லாமே சேம் ஆஃபர் தான்ண்ணா.
ஓகே, மணி அதே தான், 199 தான்.
அதே ஆஃபர் தான். 199, 5 பீஸ் எடுத்தா 950.
ஓகே, super.
Full and T shirt. இந்த டிசைன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
செல்ஃப் டிசைன் வேற லெவலு.
இதுவுமே ஜஸ்ட் 200 மட்டும்.
200 தானே இது?
அதுலேயே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
லாஸ்ட் டைம் எவ்வளோ கொடுத்தீங்க? 499?
499 அதே ஆஃபர் தானா. ஸ்டாக் இருக்கு.
அதே தான்.
ஆமா, ஸ்டாக்கும் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே. ஆ.
அதே ஆஃபர் தான், ரேட் எதுவுமே சேஞ்ச் பண்ணல. சைஸ் பாத்தீங்கன்னா 28ல இருந்து 36 வரையும் இருக்கு.
ஓகே, 36.
ஜாகர் மாடல் கூட இருக்கு பாருங்க.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கந்தஞ்சாவடியில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் அந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம். ஒரு 1 வீக் முன்னாடி தான், லாஸ்ட் வீக் தான் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா clearance sale வந்து பயங்கரமாக கொடுத்தாரு. சொல்லியிருந்தாரு அந்த வீடியோவில் ஆகஸ்ட் 15 வரைக்கும் அந்த ஆஃபர் வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அந்த ஆஃபர் வந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுறாரு, இந்த மந்த் எண்ட் வரைக்கும் இருக்கு. ஸோ நியூ ஸ்டாக்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காரு. லாஸ்ட் டைமோட இந்த தடவை வந்து இன்னும் அந்த clearance sale வந்து செம்மையான ஆஃபர் வந்து கொடுக்க போறாரு. ஸோ ப்ரீமியம் ஷர்ட்ஸ் வந்து லாஸ்ட் வீடியோவில் சிங்கிளாக எடுத்தால் 400 அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது வந்து நீங்கள் மூணாக எடுத்தீங்கன்னா 1100க்கு எடுக்கலாம். 100 ருபீஸ் கம்மி பண்ணி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் டிஷர்ட்டுக்கு நல்ல ரெஸ்பான்ஸு 199க்கு கொடுத்தாரு. நிறைய பேர் வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. இந்த தடவை நீங்கள் அஞ்சா எடுத்தீங்கன்னா 950க்கு கொடுக்குறாரு அந்த டிஷர்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஜீன்ஸ் பேண்ட்டும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காரு. 499 கொடுக்குறாரு. சிலது ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் இருக்கு. பை ஒன் கெட் ஒன்னும் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் லாஸ்ட் வீடியோல நல்ல ரெஸ்பான்ஸ். இதுவும் சில ஸ்டாக்ஸ் இருக்கு. பை ஒன் கெட் ஒன் 350 ருபீஸ்க்கு. அதுவும் உங்களுக்கு இந்த வீடியோல காட்டுறேன். ஸோ வீடியோல போயிட்டு நம்ம கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாம் டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹை ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
ஹாய்ண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கும்.
ஒரு சப்போர்ட் நான் லாஸ்ட் வீக் தான் வீடியோ போடணும்.
ஆமா, போன வாரம் தான் வீடியோ பண்ணோம். ஓகே ஓகே.
சரியான சப்போர்ட்டு. மேக்ஸிமம் நம்ம எல்லாரும் என்னன்னா ஆன்லைன் டெலிவரி நிறைய பண்ண முடியலண்ணா. எடுத்த ஒரு 10 டெலிவரி கிட்ட எடுத்து இருந்திருப்போம்.
ஆன்லைனா? சரி
ஏன்னா ஆன்லைன் கஸ்டமர் நம்மளால சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல. ஏன்னா அவங்க ஒரு மைண்ட் செட்ல பிளைன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க.
சரி. ஆ.
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சி ஜாஸ்தியா இருந்திருக்கும் அந்த டைம்ல.
ஓகே
ஸோ வீடியோ கால் பண்ணாலுமே அந்த அளவுக்கு நம்ம அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல.
ஓகே.
ஸோ நான் இப்போவும் சொல்றது டேரக்டா ஷாப் இங்க. ஏன்னா நிறைய பேர் வந்தாங்கன்னா ரொம்ப லாங்ல இருந்தா ரொம்ப நிறைய பேர் வந்தாங்க, நிறைய சப்போர்ட் பண்ணாங்க.
ம். ஓகே ஓகே.
லாஸ்ட் சாட்டர்டே சண்டேலாம் வேற லெவல் பண்ணிட்டாங்க.
சூப்பர்.
ஸோ அதுக்காக தான் இந்த கம்மிங் சாட்டர்டேவும் வீடியோ போடுறோம். ஸோ இந்த வாட்டி ஆஃபர் வந்து செமையா இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ டேரக்டா ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க.
ம்.
ஏன்னா நீங்க ஒரு செக் டே எடுக்கலாம்னு வந்திருப்பீங்க. அப்ப நம்ம கடையில வந்து வேற ஏதாவது ஒன்று உங்களுக்கு செட் ஆயிரும். ஸோ ஷாப்பை விசிட் பண்ணோம்னா நல்ல ஒரு பெனிஃபிட்டா இருக்கும்.
ஓகே,
இது எல்லாமே ஆன்லைன் டெலிவரிஸ் இல்லைன்னா வெறும் டேரக்டா ஷாப் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்றது தானா.
டைரக்டாக தான். ஓகே,
ஸோ நிறைய கலெக்ஷனும் இப்போ அதுக்கப்புறம் நிறைய லோட் பண்ணியிருக்கேன்னா ஸோ ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம்ண்ணா.
லோட் பண்ணியிருக்கீங்க. சரி ப்ரோ.
இதெல்லாம் பாருங்கண்ணா, நியூவா இப்போ வந்தது எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே. ஓ, நியூ கலெக்ஷன் அது.
ஆமா, எம்ப்ராய்டியில் பிளைனு.
ஓகே. ஆ.
நிறைய கலர்ஸ் இருக்குண்ணா.
ஓகே, இது நல்லா இருக்கு.
இதெல்லாம் பாருங்கண்ணா. இதெல்லாம் நம்ம 500 சேல் பண்ணியிருந்தோம்னா லாஸ்ட் வீடியோல நம்ம வந்து 400 சொல்லியிருந்தோம்ண்ணா Single shirt.
ஓகே. ம். Okay.
இப்போ அதுலயுமே ஒரு ஆஃபர்ண்ணா.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷர்ட் வந்து 400ண்ணா சிங்கிளா பை பண்ணாங்கன்னா.
சரி.
இதே 3 பீஸ் பை பண்ணும்போது 1100ண்ணா. அதுலயும் ஆமா, அதுலயும் ஒரு 100 ருபீஸ் கம்மி பண்ணிட்டேன்னா.
1100. ஓ, ஒரு 100 ருபீஸ் கம்மி பண்ணிடுவீங்க. ஓகே.
நிறைய கலெக்ஷன் இருக்குண்ணா அதில். பிளைனு, செக்குடு, பிரிண்டடு இதெல்லாம் பாருங்கண்ணா.
ஓகே.
இப்போ நம்ம வீடியோக்கு அப்புறம் வந்தது ஸ்டாக். இது எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
ஓகே.
இது கேமரால தெரியுதானு தெரியல.
ஓகே. லைன்ஸு எம்ப்ராய்டரி தானே இது?
ஆமா, எம் லைன்ஸு லெனின் ஃபேப்ரிக்ல இம்போர்ட்டட் லெனின்ல லைன்ஸ்.
ஓகே, நல்லா இருக்கு. ஓகே.
இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு 10 கலர் இருக்குண்ணா. அதை பாருங்க, கலர்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
10 கலரா? ஓ ஓ, இதெல்லாம் லினேனா?
ஆமா, லெனின்ல இம்போர்ட்டட் லெனின்ல மெலிசா ஸ்டைப்ஸ் மட்டும் இருக்கும்ண்ணா.
ஓகே. அதான் அதான் ஃபிட்டு.
ஃபிட்டு பக்காவா இருக்கும்ண்ணா. சைஸ் ஃபிட்டு எல்லாமே பக்காவா இருக்கும். சைஸ் பாத்தீங்கன்னா எம்ல இருந்து எக்ஸ்எல் வரையும் இருக்குண்ணா. இதெல்லாம் பாருங்கண்ணா, ரயன் பாருங்கண்ணா.
ஓகே.
ஃபாயில் பிரிண்ட்ண்ணா இது.
ஓ, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது ப்ரோ.
இப்போ ட்ரெண்டிங்கா போகுதுண்ணா இந்த மாடலு.
ஃபாயிலா?
ஆமா, ஃபாயில் ரயான் இது.
நல்லா இருக்கு.
இதெல்லாமே நம்ம அந்த காம்போல தானே வருது.
ஓகே ஓகே,
இதை பாருங்கண்ணா, பிளாக் பாருங்கண்ணா, சூப்பராக இருக்கும். சிங்கிளா எடுத்தா 400.
நல்லா இருக்கா கலெக்ஷன்ஸ் எல்லாம்? ஆ,
இதே நீங்க 3 பீஸ் பை பண்ணும்போது 1100 ரூபா மட்டும்தான்.
1100. ஓகே.
இதெல்லாம் பாருங்கண்ணா, ஃபாயில் பிரிண்ட். இதெல்லாம் நிறைய இடத்துல இருக்காதுண்ணா, அந்த ரேஞ்சு கொடுக்க மாட்டாங்க. இது பாருங்க, 1100 ரூபாய்க்கு கிடைக்காது.
எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 500 மேலே இருக்கும்ல?
500 சேல் பண்ணுவாங்கண்ணா.
கண்டிப்பாக.
இது பாருங்க, க்ரஷ் பிரிண்ட்டு.
ஓகே
இது எல்லாமே அந்த காம்போல வந்துடும்ண்ணா. ஸோ நம்ம ஷாப்ல டேரெக்டாக வந்து விசிட் பண்ணாங்கன்னா ஒன் பை ஒன்னா நிறைய பார்த்து எடுக்கலாம்ண்ணா.
ஓகே, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக.
இது பாருங்க.
எப்பவுமே ஷாப் விசிட் தான் பெஸ்ட்டு.
ஸோ ஷாப்பு விசிட்டு வந்தாங்க, அதே மாதிரி கஸ்டமரும் வந்தாங்கண்ணா. இது பாருங்கண்ணா, பிரிண்ட் எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதெல்லாம் காலேஜ் இப்போ நிறைய ஓப்பன் ஆயிடுச்சுன்னா, ஸோ காலேஜ் போறவங்க இந்த மாதிரிலாம் நிறைய எடுக்கிறாங்கண்ணா.
ஆமாம்,
இது வந்து அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டாக இருக்கும்ண்ணா. அவங்களுக்கு காலேஜ் போறவங்களுக்கு இது கலர் ஆப்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே,
இது பாருங்க,
இதெல்லாம் நல்லா இருக்கும் ப்ரோ, ரொம்ப டீசெண்டாக இருக்கும்.
இதெல்லாம் அப்படியே நம்ம 3 பீஸ் பை பண்ணும்போது அவங்களுக்கு தானே பெனிஃபிட்டாக இருக்கும்ண்ணா இது.
கண்டிப்பாக 1100 இல்லை உங்களுக்கு?
ஆமா, இது பாருங்கண்ணா, ஆஃப் ஸ்லீவு
ஓ, சூப்பராக இருக்குது.
ரயான்ல ஆஃப் ஸ்லீவு. நார்மலாக ரயான் பார்த்தீங்கன்னா ஷிங்கேஜ் ஆயிரும்ண்ணா.
ஆமாம் ஆமாம்,
ஒன் சைஸ் இப்போ எம் எடுத்தீங்கன்னா எஸ் ஆயிரும் அது வாஷ் பண்ணதுக்கப்புறம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் சைஸ் இருக்கும்ண்ணா, ஷிங்க் ஆகாது.
ரொம்ப ஷிங்க் ஆகும். இது ஷிங்க் ஆகாதா? ஓகே okay, already washed.
இதெல்லாம் வாஷ் பண்ணி வந்திருக்கு, இது பண்ணிருக்குண்ணா, Already wash பண்ணிருக்குது. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே நீங்க அந்த காம்போலயே எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay, நல்லா இருக்கு, பிரிண்ட் எல்லாம் நல்லா இருக்கு. ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம இது பாருங்கண்ணா, சூப்பரா இருக்கும்ண்ணா இது.
ஓ ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ இது.
இது ஜூட் மாதிரி தெரியும் நான் கேமரால. இது மாக்லைன்.
ஆமாம், மாக் லைனா?
இது பாருங்க, டபுள் ஷோல்டரு மாக்லைன் ஃபேப்ரிக்கு.
வேறு ஏதாவது? ஆ,
இது யாருமே அந்த பட்ஜெட் கொடுக்க முடியாதுண்ணா. இது பாருங்க,
ரொம்ப திக்காக இருக்கே ப்ரோ இப்போ கிளாத்து கூட. ஓகே, இதெல்லாம் ரொம்ப ப்ரீமியம் ரேஞ்சு ப்ரோ.
1100 ரூபாயில 3 ஷர்ட்ண்ணா இது. இது பாருங்கண்ணா,
ஓகே,
சூப்பராக இருக்கும். ஃபிட் வைஸும் எல்லாமே பக்காவாக இருக்கும்ண்ணா.
நல்லா இருக்கு,
ஒன் பை ஒன் நிறைய கலெக்ஷன் இருக்கு.
நல்லா இருக்கு, ரொம்ப டீசெண்டாக இருக்குது கலர்லாம்.
இது பாருங்கண்ணா,
சூப்பர், நல்லா இருக்கு ப்ரோ இதெல்லாம். சூப்பர் கலெக்ஷன்ஸ்.
பிளாக் பாருங்கண்ணா.
இதெல்லாம் நியூவாக கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, நியூவா கொண்டு வந்ததுண்ணா.
லாஸ்ட் வீடியோவில் இல்லை இதெல்லாம்.
லாஸ்ட் வீடியோல இல்லைண்ணா, இது எல்லாமே இப்போ கரண்டா இப்போ கொண்டு வந்ததுண்ணா.
Okay, super super.
ஒரு 2 டேஸ்ல அப்டேட் ஆனதுண்ணா இதெல்லாம்.
Okay okay.
இது பாருங்கண்ணா, இம்போர்ட்டட்ல ஃப்ரெஷ்.
ஆ, செம்ம செம்ம சூப்பராக இருக்குது.
இது எல்லாமே 3 ஷர்ட்டு வெறும் 1100 ரூபா மட்டும்தாண்ணா.
1100. சைஸஸ் என்ன இருக்கும்?
எம்லேருந்து எக்ஸ்எல் வரையும் இருக்குண்ணா.
எக்ஸல் வரைக்கும். ஓகே.
நம்மகிட்ட ட்ரையல் ரூமும் இருக்கு.
ம்.
டேரெக்டாக வந்து ஷாப் விசிட் பண்ணி போட்டு பார்த்து கூட எடுத்துக்கலாம்ண்ணா. இது பாருங்கண்ணா, எல்லாத்துலேயுமே இதுலலாம் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் வரையும் கூட இருக்குண்ணா சில மாடல்ஸ்ல.
ஓகே, சூப்பராக இருக்குது. Double XL. Okay, நல்லா இருக்குது.
சில இதுல வந்து எக்ஸ்எல் வரையும் இருக்குண்ணா. இதெல்லாம் பாருங்க, ஆனியன் பிங்க் கலர்ண்ணா இது சூப்பராக இருக்கும் கலர் இது.
இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ப்ரீமியம் ரேஞ்சு. ஆமாம்,
இதில் பாருங்க, ஃபுட்பால் மாடல்.
கலர்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் உங்ககிட்ட.
இது பாருங்க,
ஓகே.
எல்லாமே டபுள் ஷோல்டர்ண்ணா, சிங்கிள் ஷோல்டர் இருக்காது.
ம் ஓகே
ரேட் கம்மியானால சிங்கிள் ஷோல்டர் ஷர்ட் அந்த மாதிரிலாம் இருக்காதுன்னா எல்லாமே double shoulder.
ஓகே Okay.
Current articles அது பாருங்க,
Current. ஆமாம், இதெல்லாம் லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங் ஆர்டிகல்ஸ்.
சூப்பராக இருக்கும்ண்ணா. அது பாருங்க, ஸ்டோன் கூட இருக்கு.
ஸ்டோன் கூட 3 எடுத்துக்கலாம்.
ஆமா, 3 பீஸ் எடுத்துக்கலாம் 1100 ரூபால.
1100. Okay.
ஆமா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா XXL வரையும் கூட இருக்குண்ணா.
XXL. Okay
இது பாருங்கண்ணா, டிஜிட்டல் பிரிண்ட்.
okay super.
நிறைய சப்போர்ட் பண்ணாங்கன்னா கஸ்டமர்ஸ் நிறைய வந்து எடுத்தாங்க.
கண்டிப்பாக ப்ரோ. ம் ஓகே சூப்பர்.
அவங்ககிட்ட இன்னும் ஸ்டாக்கும் இருக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆஃபர் தானா ஃபுல்லாவே. எம்ல இருந்து எக்ஸ்எல் வரையும் ஜஸ்ட் 3 ஷர்ட் 1100 ரூபாண்ணா.
கண்டிப்பாக. ஓகே.
லாஸ்ட் டைம் நம்ம இது 1 buy 1 get 1 350 கொடுத்துருந்தோம்னா நல்ல சப்போர்ட்.
ஆ ஓகே.
அதையும் கஸ்டமர் அது தேவையானவங்க வந்து எடுத்தாங்க.
எடுத்தாங்க. ஆ ஓகே ஓகே.
இன்னும் கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்லாம் இருக்குண்ணா. அதுலயும் வந்து சேம் ஆஃபர் தானா, சேம் ஆஃபர் தான்.
இப்போயும் அதே ஆஃபர் தானா? ஓகே
ஆன்லைன் பண்ண முடியலன்னா ஆன்லைன் இல்லைண்ணா, ஏன்னா ஆன்லைன் நான் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருந்ததுன்னா அது செட் ஆகாது.
ஓகே
ஸோ நான் இதுல இதுவே சொல்லிடுறேன், ஆன்லைன் பண்ண முடியல. ஸோ ஆஃப்லைன் கஸ்டமரே நிறைய பேர் வந்துடுறாங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா நம்ம சர்டன் கஸ்டமர்னு இருப்பாங்க மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷனுக்கு, அதோட பயங்கரமா ராணி விலாஸ் கஸ்டமர் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ஐயோ.
ஸோ ரெண்டு பேரும் வந்தா சமாளிக்க முடியல. அதுல வேற ஆன்லைன் காலும் எடுக்க முடியல, அவங்களுக்கு ரெஸ்பான்ஸும் பண்ண முடியல.
Super. Okay
so அவங்க ஃபீல் பண்றதோட நம்ம இல்லைன்னே ஓப்பனா சொல்லிடலாம் அதுக்குன்றது தான் மெயினாக அந்த வீடியோனா.
okay okay
so offline கஸ்டமரே வேற லெவல் சப்போர்ட்.
okay.
So ஷாப்புக்கு டேரெக்டா வந்துடுறாங்க. வீடியோ போட்டோன்னே, உங்க வீடியோ போட்டோன்னே ஒரு 2-3 ஹவர்ஸ் நீங்க மெசேஜ் பண்ணி கேட்டீங்க, வந்தாங்களா இப்போ கஸ்டமர், இல்ல ஈவினிங் வருவாங்க நான் பாக்கலாம், பட்டுன்னு வந்துட்டாங்க.
ம் வந்துட்டாங்க.
ஃபுல்லாவே ஈவினிங் சாட்டர்டே சண்டே தெறிக்க விட்டுட்டாங்க.
சூப்பர் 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 சூப்பர்.
இது எல்லாமே எக்ஸல் சைஸ்னா எல்லாமே அது.
எல்லாமே ஓகே
ஆமா, எக்ஸல் இது. இதுலயும் எல்லாமே டிசைன்ஸ், இதுல இருக்கிறது எல்லாமே அதுலயும் இருக்கும்.
ஓகே.
இது எல்லாமே அந்த 1100 தானே. இந்த ரேக்கு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா 3 ஷர்ட் 1100 ரூபாண்ணா.
1100. ஓகே okay okay.
சிங்கிளா எடுத்தீங்கன்னா 400.
400.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு இதுலயும். ஸோ டேரக்டா ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கண்ணா, சூப்பராக இருக்கும்.
Okay okay okay.
இதுல நம்ம டெடி வந்து அதே ஆஃபர் தானா, லாஸ்ட் டைம் கொடுத்த மாதிரி 3 ஷர்ட் 1000 ரூபாண்ணா.
ஆ 1000 ரூபாய்
அதுலயும் நிறைய எடுக்கிறாங்கன்னா ஏதாவது சப்போர்ட் வேற ஏதாவது எடுக்கிறாங்களா மீன்ஸ் கூட கம்மி பண்ணி கொடுத்துடலாம்னா.
கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ஓகே.
நெட்டட் ஷர்ட் நிறைய ரெஸ்பான்ஸ் போச்சுண்ணா லாஸ்ட் டைம் 150 கொடுத்தது.
ம் ஏதோ அந்த 150 ஏதோ கொடுத்தீங்களே அதுவா? ஓகே ஓகே.
ஆமா, அது திரும்பி ரீஸ்டாக் பண்ணிருக்கோம்னா.
ரீஸ்டாக்கா?
ஆமா, ரீஸ்டாக் பண்ணிருக்கோம். நேற்று தான் வந்துச்சு இது.
ஓகே.
இதுவும் சேம் ஆஃபர்லேயே கொடுத்துடலாம்ண்ணா.
150 தான்.
150 தான், 150 சேம் ஆஃபர்.
பரவாயில்லையே.
ஸோ டேரக்டா ஷாப் வந்து விசிட் பண்ணி கிராப் பண்ணிங்க. கலர்ஸ் வந்து 2 கலர்ஸ் மட்டும் தான் இருக்குண்ணா.
ஓகே ஓகே. பிளாக்கு ஒயிட்டா?
பிளாக், ஒயிட், கிரீன் இந்த மாதிரி கலர்ஸ் கொஞ்சம் கம்மியா தானே இருக்கு.
ஓகே ஓகே.
இது ஃபுல் ஸ்லீவ்.
ஃபுல்லாண்டா?
இது எல்லாமே டவுன் ஷோல்டர்ல இருக்குண்ணா.
Okay okay.
இது டவுன் ஷோல்டர் ஷர்ட் எல்லாமே இருக்குண்ணா நம்ம கிட்ட.
ம் ம்.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா 3 ஷர்ட் 1000 ரூபாண்ணா.
ஓ, 3 pieces 1000?
3 piece 1000.
Okay.
சைஸும் கரெக்டா இருக்கணும், ப்ராப்பர் சைஸ். கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குண்ணா இதுல பாருங்க.
ம் ம்.
இது எல்லாமே 3 ஷர்ட் 1000 ரூபா மட்டும்தாண்ணா.
ஓகே ஓகே
இதுல பாத்தீங்கன்னா இந்த ஸ்னாப் பட்டன் வரும், அதுவுமே அதே ரேட் தான்ண்ணா.
ஓகே.
இதெல்லாம் சூப்பரா ஹெவியா பேகி பேண்ட் கூட போட்டுக்கலாம்ண்ணா.
நல்லாயிருக்கு.
இந்த பாருங்க, ப்ரெஸ் பட்டனோட வந்துடும்.
Okay okay okay.
இதுவுமே நம்ம கிட்ட 3 ஷர்ட் வெறும் 1000 மட்டும் தான்ண்ணா.
1000. ஓகே
இந்த ரேக்கு ஃபுல்லாவே இருக்குண்ணா.
okay.
Next நம்ம ப்ரீமியம் செக்மெண்ட் போயிடலாம்ண்ணா.
ப்ரீமியமா? ஓகே.
ப்ரீமியம் நம்ம வெளியில 600, 650, 700 விற்கிறது எல்லாமே நம்ம வந்து இப்போ ஜஸ்ட் 499 கொடுக்க போறோம்ண்ணா.
ஆ ஓகே. 499. ஓகே. இது எப்படி ப்ரோ ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க?
ஆமா, இதெல்லாம் பாருங்க. இதுவும் நம்ம கிட்ட ப்ரீமியம் தானே ஜாஸ்தியா போவோம் கஸ்டமர்.
ப்ரீமியமு ஜாஸ்தியா?
அதான் அதுவுமே ப்ரீமியம் தான்.
Okay okay
so இதுவுமே எடுத்தாங்க, அதை எடுக்கிறவங்க அதையும் எடுத்தாங்க. அப்படியே by balance தானே போச்சு.
okay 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 okay. Super.
இது பாருங்கண்ணா.
இதெல்லாம் ஜஸ்ட் 499 தான்.
ஆமா, 499ண்ணா.
ஓகே. கிளாத்தெல்லாம் சூப்பராக இருக்கும், வேறு லெவலு.
இதெல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா எடுத்துருவாங்கண்ணா 100%.
ஆமாம், இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் இதெல்லாம்.
இது பாருங்க, இதெல்லாம் நம்ம லாஸ்ட் வீடியோல ஷோ பண்ணலண்ணா.
ஆமாம், நியூ ஆர்டிக்கல் அது.
இதெல்லாம் இப்போ வந்ததுண்ணா அதுக்கு அப்புறம். ஆமா, இதெல்லாம் பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும்ண்ணா. ஜஸ்ட் 499 ஒரு போலோ ஃபிட்டோட அப்படியே மேட்ச் பண்ணிடலாம்ண்ணா.
பிளாக் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க பிளாக்கு. நல்லா இருக்கு பிளாக்கு.
இதுலயுமே மூணு ஷர்ட் ப்ரீமியம்ல 499ல மூணு எடுத்தாங்கன்னா இதுவே 1500 ரூபா வந்துரும்ண்ணா.
சரி. ஆமாம் ஆமாம்.
மூணு எடுத்தீங்கன்னா அதுலயும் ஒரு 100 ருபீஸ் லெஸ் பண்ணிடலாம்ண்ணா.
1400 பரவாயில்லையே.
1400க்கு மூணு ப்ரீமியம் ஷர்ட்ண்ணா.
Super super.
அதுலயும் ஒரு ஆஃபர்ண்ணா.
Okay okay.
இது பாருங்க.
தரமான ஆஃபர்.
இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
ஓகே, சூப்பர்.
சூப்பரா இருக்கும்ண்ணா எல்லாமே.
கிளாத்து தாங்க.
இது ஸ்ட்ரைப்ஸ் பாருங்கண்ணா, லெனின்ல ஸ்ட்ரைப்ஸ். இதெல்லாம் ஒரு மூணு செட் எடுத்து காலி ஆயிடுச்சுன்னா திரும்பி ரீஸ்டாக் பண்ணிருக்கோம்ண்ணா.
ம் ஓகே ஓகே.
இது பாருங்க. இது ஜஸ்ட் கஸ்டமர் ஷோ பண்ணாலே பை பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பீஸ் மூணு பீஸ் எல்லாமே கலரு ஃபேப்ரிக் அந்த ரேட்டுக்கு கிடைக்காதுண்ணா.
கலர் நல்லா இருக்குல்ல உங்களுக்கு? இதெல்லாம் கலர் சூப்பர், ஃபேப்ரிக்கு. ஆமாம், அதுவும் ரைட்டு தான்.
500க்கு வெளியில வந்து 650 700 இருக்கும் அதே சேம் ஷர்ட்.
அந்த ரேட்டு கிடைக்கணும்ல. ஆமாம் ஆமாம்.
இது பாருங்கண்ணா, லெனின் இருக்கு, இம்போர்ட்டட் லெனின் பிளைனு.
ஆல்மோஸ்ட் நீங்கள் கொடுக்குறது ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா, ஹோல்சேல் ப்ரைஸ்ல ப்ரீமியம் குவாலிட்டிண்ணா.
ப்ரீமியம் குவாலிட்டி கொடுக்குறீங்க, லோ பட்ஜெட்டுக்கு.
நார்மல் எப்பவுமே நார்மல் பண்றது இல்லைண்ணா. இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக சூப்பர்.
பிளாக் எல்லாத்துலயுமே அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலர்ஸ் ஆப்ஷனும் நிறைய இருக்குண்ணா நம்ம கிட்ட.
ம் கலர்ஸு நல்லா இருக்கு. கலர் இதெல்லாம் பிளாக் பேண்ட் போட்டால் சூப்பராக இருக்கும்.
எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்குண்ணா. இதுல மெயினா என்ன பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட XXL வரையும் இருக்குண்ணா.
டபுள் எக்ஸ்எலா?
ஆமா, எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா XXL வரையும் இருக்கு.
ம் ஓகே
ஸோ பிக் சைஸ் நிறைய பேருக்கு வாண்டட் இருக்கும். ஸோ நம்ம ஷாப்ல வந்தீங்கன்னா XXLல plain, print, checked, party wear, digital print எல்லா வெரைட்டிஸும் இருக்கும்ண்ணா.
okay
XXL வரையும் இருக்குண்ணா நம்ம கிட்ட.
okay okay okay.
இது பாருங்கண்ணா,
வாவ்,
சைட்ல மட்டும் டிசைன் வரும்ண்ணா. இது
சூப்பராக இருக்குது. இது இந்த பிளேசருக்குள்ளே போடுற மாதிரி இருக்குது.
பிளேசர் கூட போற மாதிரி இருக்கும்ண்ணா அது.
போடலாம் இது பிளேசருக்குள்ளேயே.
இது பாருங்கண்ணா, பிளைன்ல.
ஓகே
இது நம்ம கேமரால அவ்வளோ தெளிவா தெரியுதான்னு தெரியல.
ப்ரோ, செம்மையாக இருக்குது ப்ரோ.
இது பாருங்கண்ணா, இது இந்த பிரிண்ட் பாருங்க.
இதெல்லாம்
எல்லாமே 499 மட்டும் தானே.
சூப்பராக இருக்குது.
சைஸ் M to XXL வரையும் இருக்குது. இதே மூணு பீஸ் பை பண்ணும்போது 1400க்கே கொடுத்துடலாம் நம்ம.
ஓகே, ஸ்டாக் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாமே ஸ்டாக் நிறைய இருக்குண்ணா நம்ம கிட்ட. ஸோ கலெக்ஷனும் இப்போ என்ன கரண்ட் ஆர்டிகளோ அது மட்டும் தானே இருக்கும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
டிஷர்ட் வேற லெவல் சப்போர்ட்னா.
டிஷர்ட்டா 199 கொடுத்தீங்களா?
டிஷர்ட்டு 199 கொடுத்தது.
ஓகே.
எல்லாருமே நான் சரி ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அந்த மாதிரி தான் எடுப்பாங்க பார்த்தேன்.
ஆ 5 5.
அஞ்சு அஞ்சு பத்து பத்தா எடுத்துட்டு போயிட்டாங்க.
Okay okay
இன்னும் ஒரு 250 பீசஸ் இருக்குன்னா ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கேன்.
okay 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 ஓகே
நம்ம அந்த ஷூ ஷாப்ல இருக்குது ஆப்போசிட்ல. இது எல்லாமே லாஸ்ட் டைம்ல நம்ம காட்டலண்ணா, இப்போ எடுத்தது இதெல்லாம்.
ஓகே. இது நல்லா இருக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரீங்க ஒரு ஒரு தடவையும்.
இதை பாருங்கண்ணா, இது எல்லாமே சேம் ஆஃபர் தான்ண்ணா.
ஓகே, மணி அதே தான், 199 தான்.
அதே ஆஃபர் தான். 199, அஞ்சு பீஸ் எடுத்தா 950.
ஓகே, 950.
ஆமா, இதை பாருங்க.
ஓ, ஒரு 50 ரூபாய் கம்மி பண்ணிட்டீங்களா?
ஆமா, லாஸ்ட் டைம் நம்ம கொடுத்துருந்தோம். அதே மாதிரி கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போனாங்க.
Okay.
Bro நீங்க சொன்னீங்க கேமரா இதுல வீடியோ எடுக்கும் போது 50 ருபீஸ் கம்மி பண்றீங்கன்னு நீங்க பல்கா எடுக்கும் போதுன்னு.
ஆ ஆ ஓகே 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 ஓகே.
இதெல்லாம் பாருங்கண்ணா, சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்குது. மணி டிஷர்ட் சூப்பராக இருக்குது.
ஜஸ்ட் 5 டிஷர்ட்டு 950 மட்டும் தான்ண்ணா.
950 பா, சூப்பராக இருக்குது ப்ரோ இது.
எம்ல இருந்து XXL வரையும் இருக்குண்ணா.
ம்
இதெல்லாம் அப்படியே அஞ்சு அஞ்சு பீஸா எடுத்துட்டு போயிடலாங்கண்ணா.
எடுத்துடலாம், நல்லா இருக்கே.
நம்மளுக்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்குண்ணா.
ஆமாம்,
அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்டும் கொடுக்குறோண்ணா.
ஃபுல் ஹேண்டு.
இந்த லாஸ்ட் டைம் தரல நான். பாருங்க, full hand T-shirt இந்த டிசைன் பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க.
ஓ super. செல்ஃப் டிசைன் வேறு லெவலு.
இதுவுமே ஜஸ்ட் 200 மட்டும் தான்.
200 தானே இது?
அதுலேயே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா. ஒரு ரெண்டு ஃபுல் ஹேண்ட் எடுத்துட்டு அதில் கூட ஒரு மூணு எடுத்துக்கலாம், ஆஃப் ஹேண்ட் கூட எடுத்துக்கலாம்.
பரவாயில்ல ப்ரோ. ஆஃப் ஹேண்ட் அப்படி எடுத்துக்கலாம் ப்ரோ. எல்லாம் 350 போகுது ப்ரோ வெளியே ரேட்டு.
ஜஸ்ட் 200 மட்டும் தான். இதை பாருங்கண்ணா,
199 தான் பாருங்கள். எல்லாம் சூப்பராக இருக்குது. செல்ஃப் டிசைன், கலர்ஸ் தான் சூப்பர்.
199 தான்ண்ணா. இதுவுமே எல்லாமே 199 மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அழகா. 5 5 எடுத்துன்னு போயிடலாம் 950க்கு.
இதுலேயே நம்ம கிட்ட XXL கூட இருக்கு, இங்கே இருக்கு.
Double XL. Okay, சூப்பர்.
சைஸும் இருக்குது.
ம் okay
ஸோ பீசஸும் இருக்கு. ஸோ டைரக்டா வந்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
okay.
இல்ல சைஸஸ் கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 2 M L அந்த மாதிரி சைஸ் கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
Sizes. ஓகே.
ஜீனும் இருக்குண்ணா நம்ம கிட்ட. லாஸ்ட் Time அதுவும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க கஸ்டமர்ஸ்.
Jean. Okay.
இதை பாருங்கண்ணா,
லாஸ்ட் டைம் எவ்வளோ கொடுத்தீங்க? 499?
499 அதே ஆஃபர் தானா. ஸ்டாக் இருக்கு.
அதே தான்.
ஆமா, ஸ்டாக்கும் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே. ஆ.
அதே ஆஃபர் தான், ரேட் எதுவுமே சேஞ்ச் பண்ணல. சைஸ் பாத்தீங்கன்னா 28ல இருந்து 36 வரையும் இருக்கு.
ஓகே. 36.
ஜாகர் மாடல் கூட இருக்கு பாருங்கண்ணா.
ம் ஓகே.
நிறைய பேர் வந்து கிராப் பண்ணிக்கிட்டாங்கண்ணா இது.
ம்
ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் வந்து வீடியோல சொல்லியிருந்தோம், 15th வரையும் தான் சொல்லியிருந்தோம்.
ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்றதா சொல்லியிருந்தோம். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ.
okay
so இதுக்கப்புறம் ரெகுலரா ராணி விலாஸ் சேனல்ல வீடியோ வந்துட்டே இருக்கும்.
okay
இதே மாதிரி ரெகுலர் அப்டேட் வீக்லி வீக்லி என்னென்ன ஸ்டாக் வருதோ எல்லாமே ராணி விலாஸ் சேனல்ல அப்டேட் வந்துட்டே இருக்கும்.
okay okay. Super.
எல்லாமே ப்ராப்பர் ஃபிட்டுண்ணா, Angle fit.
Proper. ம்
ஏன்னா அவங்களுக்கு ஆஃபர் இருக்கா, நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்கறாங்க, ஆஃபர் இருக்கா முடிஞ்சிருச்சா அப்படின்ட்டு ஒரு 2 டேஸா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம். ம் ஓகே
ஏன்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கே தெரியும் ஆஃபர் போட்டா 2 நாள்ல காலி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
okay okay.
ஸோ ஆஃபர் இருக்கு. ஸோ இந்த மந்த் எண்ட் வரையும் இருக்கு. நம்ம என்னென்ன அப்டேட் வருதோ ராணி விலாஸ் சேனல்லே அப்டேட் வந்துடும் எல்லாமே நம்ம ஷாப் பத்தி.
Okay okay.
அதை பாருங்க, டோனு 500 எல்லாமே.
Tone. Okay. 500.
பிளாக் ஜீன், பிளாக் ஜீன் நிறைய பேர் கேட்பாங்கண்ணா.
ம் black jean.
Plain Black இதுவும் 500.
Okay okay.
எல்லாமே ஸ்ட்ரெச்சபிள் வந்துடும்ண்ணா.
ம்
இதை பாருங்கண்ணா,
ஓகே.
28லேருந்து 36 வரையும் இருக்குண்ணா. 36உம் சேம் காஸ்ட்டுக்கே கொடுத்துறோண்ணா, 500 தாண்ணா.
36. Okay. Super. ம் ஓகே.
36 சைஸு
36.
எல்லாமே அதே 500 தாண்ணா.
ம்
அப்புறம் கார்கோஸ் இருக்குண்ணா நம்மக்கிட்ட.
கார்கோஸ்.
இந்த பாருங்கண்ணா, டெனிம் கார்கோ எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
ஓகே.
நார்மல் கார்கோவும் இருக்கு, டெனிம் கார்கோ.
சூப்பர். ம் ம்
இது கலர்ஸ் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 கலர் இருக்குண்ணா. இந்த பாருங்க, டெனிம் கார்கோ நீங்கள் நம்ம லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்க மாட்டோம்ண்ணா.
15 கலர். ஓ, இதெல்லாம் டினிமா? ஓ
இது
ஓகே. நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு,
சூப்பராக இருக்குண்ணா. ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணி போட்டு பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக பை பண்ணிப்பாங்கண்ணா கஸ்டமர்.
செம்மையா இருக்கு, பார்த்தாவே தெரியுது.
ஹெவி ஹெவி குவாலிட்டிண்ணா, ஹெவி குவாலிட்டி.
அதான்.
இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 799ண்ணா.
ம் 799 வர்த்து.
ஆமாம், 799. வெளியில் பார்த்தீங்கன்னா 1200 இதே குவாலிட்டி இருக்கும்ண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா.
கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குண்ணா.
கலர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பாருங்கண்ணா, அந்த அந்த ஹெவி இருக்குண்ணா.
அதான்.
ஜீனோட குவாலிட்டி செம்மையா இருக்குண்ணா. கலர் கம்ப்ளைண்ட்டு அந்த மாதிரிலாம் இருந்தால் பீஸை மாற்றி கொடுத்துடலாண்ணா.
ஓகே. கண்டிப்பா.
இது பாருங்கண்ணா,
சூப்பர்.
சூப்பராக இருக்குண்ணா. எல்லாமே நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குண்ணா.
ம் ப்ரீமியம்.
அப்புறம் நம்ம கிட்ட ப்ரீமியம் ஜீனும் இருக்குண்ணா.
ஓகே.
பவர் லைக்ரால எப்படி ஸ்ட்ரெச்சபிள்ண்ணா.
ஸ்ட்ரெச்சபிள். ஓகே.
கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குண்ணா. அதில் எல்லோலாம் நிறைய கலரில் இருக்காதுண்ணா.
ம்
அது பாருங்கண்ணா, எல்லோ கலரில் ஜீன் பாருங்கண்ணா.
ஓகே. இந்த கலர் ரேரு.
ரேர் கலர் இது. இது க்ரீன் பாருங்கண்ணா,
ஓகே. இந்த கலர்லாம் கிடைக்காது ப்ரோ, ரொம்ப ரேரு.
சூப்பராக இருக்குண்ணா. ஃபிட்டு பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ஆங்கிள் ஃபிட்டுண்ணா.
ஃபிட்டெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் பாருங்க.
ப்ராப்பர் ஆங்கிள் ஃபிட்டு சூப்பராக இருக்குண்ணா ஜீன் இது.
கண்டிப்பாக.
இதை பாருங்கண்ணா, டோன் பாருங்கண்ணா, லைட் டோன் ஆர்எஃப்டியில்
ஓகே. ம் இது டீசெண்டாக விரும்புகிறவங்க இது ட்ரை பண்ண.
லைட்டாக மட்டும்தான் டோன் இருக்கும்.
அதான் லைட்டாக தான் தெரியும், பார்க்குறது ப்ளைனாக தான் இருக்குது.
நீட்டாக எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும்ண்ணா. அது பாருங்கண்ணா,
ஆமாம், டீசெண்டாக இருக்குது. லைட் டோன் நல்லா இருக்கு.
ஸோ டிஷர்ட்டும் நம்ம ஆஃபர் கொடுத்துருந்தோம் லாஸ்ட் டைம்.
ம் ஆமாம்.
ஃபுல் ஸ்லீவ் எல்லாமே 350, 400 இருக்க டிஷர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணு டிஷர்ட் வெறும் 1000 ரூபா மட்டும் தான் நான் கொடுத்துருந்தோம்.
ஓகே. 1000 ரூபாய். ஓகே.
அதுலேயும் இப்போ நம்ம அதே சேம் ஆஃபர் கொடுத்துடலாம்னா 950க்கு இதுவும் எடுத்துக்கலாம்ண்ணா.
ம் இது மூணா?
ஆமாம், இது மூணு எடுத்துக்கலாம்ண்ணா. அது இது கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay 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 okay, super super.
இது 3 பீஸ் 950னா, அது வந்து 5 பீஸ் 950னா.
950. ம் ஓகே.
ஸோ இதுவும் ஸ்டாக் நிறைய இருக்கு, நிறைய அப்டேட் பண்ணியிருக்கோம்.
இரு.
இதெல்லாம் பாருங்கண்ணா.
ம் பிரிண்ட்டு.
பேக் பிரிண்ட்டு நிறைய டிசைன்ஸ் இருக்குண்ணா. அதில் கலர் ஆப்ஷனும் நிறைய இருக்குது. இதை பாருங்கண்ணா.
ஓ, நியூவா ப்ரோ? லாஸ்ட் வீடியோவில் பார்க்கல இது.
ஆமாம், எல்லாம் இப்போ லாஸ்ட் வீடியோவில் இல்லைண்ணா, இப்போ வந்தது.
இல்லை, ஆமாம்.
இதை பாருங்கண்ணா.
ஓகே, இது செம்ம டிமாண்ட் ஆயிடுச்சே.
இது வந்து டிமாண்ட் இது இருக்கு, நம்ம கிட்ட ஸ்டாக் எதுவும் இருக்கு. இதுவுமே மூணு பீஸ் எடுத்து, ஆமாம், இதுவே மூணு பீஸ் எடுத்துக்கிட்டு 950 பே பண்ணிடலாண்ணா.
இது 450 அவ்வளோ போகுது ப்ரோ ரேட்டு மார்க்கெட்டில். 950 மூணு. ஓகே ஓகே ஓகே
மூணு பீஸ் கொடுத்துடலாண்ணா. இங்கே பாருங்கண்ணா, எல்லாமே பிரிண்ட் சூப்பர் சூப்பராக கரண்ட் ஆர்டிகல்ஸ் மட்டும் தான் இருக்கும் எல்லாமே.
நல்லா இருக்கு. ம் ஓகே,
ஸோ டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம ஒரு நியூவாக ஒரு காம்போ ஒன்று கொடுக்க போறோம்னா, ப்ரீமியம் குவாலிட்டி ஷர்ட்னா சைஸ் பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து XXL வரையும், ஒரு போலோ ஃபிட் பேண்ட் 28ல இருந்து 38 வரையும் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒன் பீஸ் அப்படியே காம்போ செட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750 மட்டும் தானா. இது நம்ம ஆன்லைனும் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் டெலிவரிஸ் யாருக்காக வேணும்னா கூட இது நம்ம இந்த மாடல் இந்த இது காம்போ வந்து நம்ம ஆன்லைன் சர்வீஸ் கூட பண்ணிக்கலாம்னா. ஸோ இதுல நீங்க கலர் எது வேணா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா. கலர் ஆப்ஷன் எது வேணா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு போலோ ஃபிட் பேண்ட், ஒரு பிரீமியம் குவாலிட்டி ஷர்ட் ஜஸ்ட் 750 மட்டும் தானே. அதே மாதிரி ட்ராக் ஷார்ட்ஸும் நம்ம அதே மாதிரி கொடுத்த மாதிரி அதே சேம் ஆஃபர் இருக்குன்னா 3 பீஸ் 500 ட்ராக்கும் இருக்கு, 3 பீஸ் 500 ஷார்ட்ஸும் இருக்கு.
ம் ம்
ஸோ டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்க. Keep supporting Metro Men's Collection, Rani vlogs பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ.
நல்லா தான் இருந்தா. தேங்க்ஸ்ண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. லாஸ்ட் வீடியோவில் பார்க்காத கலெக்ஷன்ஸ் நிறையவே இந்த தடவை வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காது. அதுவும் ஆஃபர் பிரைஸ்ல ப்ரீமியம் குவாலிட்டி கிடைக்கவே கிடைக்காது. மெட்ரோ மென்ஸ் வேறு எல்லாருக்குமே தெரியும். குவாலிட்டி நல்லா இருக்கும். ரொம்ப மட்டமான குவாலிட்டிலாம் விற்க மாட்டாரு. நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். Quality wise no compromise. But என்னன்னா நம்மளுக்கு குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டி வந்து ஆஃபர்ல கொடுக்குறாரு. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ஸோ நீங்க நேரில் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கும் அந்த மணி வந்து சேவ் ஆகும். எல்லாமே ப்ரீமியம் ஷர்ட்ஸ் எம்ல இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. சில கலெக்ஷன்ஸ் XXL கூட இருக்கலாம். ஸோ நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இது வந்து மூணு வந்து 1100க்கு எடுக்கலாம். அந்த பை ஒன் கெட் ஒன் பார்த்தீங்கன்னா 350. ஸோ கலெக்ஷன்ஸ் லிமிட்டாக தான் இருக்கு. ஸோ வந்து உங்களுக்கு அது வேணும்னா கூட கிராப் பண்ணிக்கோங்க. டிஷர்ட்ஸும் உங்களுக்கு நிறைய இருக்கு. ட்ரெண்டிங்கான ஆர்டிகல்ஸ் நிறைய இருக்கு. வெளியே 400 450 விற்கிற டிஷர்ட்ஸ் தான் நம்மளுக்கு ஆஃபர்ல கொடுக்குறாரு. சிங்கிளா எடுத்தீங்கன்னா 199. அதுவே நீங்க அஞ்சா எடுத்தீங்கன்னா 950 கொடுக்குறாங்க. அண்ட் உள்ள வந்து இன்னும் ப்ரீமியமான டிஷர்ட் இருக்கு. அது லாஸ்ட் வீடியோல மூணு டிஷர்ட் வந்து 1000 கொடுத்தாரு. அது நீங்க மூணு வந்து 950க்கு எடுத்துக்கலாம். And baggy pant, ankle fit pant, so jeans pant எல்லாமே, கார்கோ எல்லாமே இருக்கு. எல்லாமே ஒரு பெஸ்ட் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்காரு. 499 ப்ரீமியம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட்டு. ஸோ நீங்க வந்து நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணுங்க, பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அல்ட்ரா பிரீமியம் ஷர்ட்ஸும் இருக்கு. அது 499 கொடுக்குறாரு. அதுவும் நீங்க மூணா எடுத்தீங்கன்னா 1400. எல்லாமே உங்களுக்கு ஒரு 100 ருபீஸ் கம்மி பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. அண்ட் ஆன்லைன் ஆர்டர்ஸ் பாத்தீங்கன்னா ப்ரோ இல்ல சொல்லியிருக்காரு.
எதனால அப்படின்னா சில கஸ்டமர்ஸ் வந்து போட்டோஸ் கேட்கறாங்க, கலெக்ஷன்ஸ் கேட்கறாங்க, ப்ரோ வந்து அனுப்புறாரு. லாஸ்ட் டைம்ல பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன்றாங்க. நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்க ஆன்லைன் ட்ரை பண்ணுங்க, ப்ரோ வந்து சப்போர்ட் பண்ணுவாரு. இல்லைன்னா தயவு செய்து ப்ரோ டைம் வந்து நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஆஃப்லைனே பாத்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வராங்க. ஆன்லைன் இந்த மாதிரி பண்றதுனால அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து போகுது. ஸோ அதனால வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல நீங்க கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்க ஆன்லைன் காண்டாக்ட் பண்ணுங்க, அது கண்டிப்பா ப்ரோ வந்து சப்போர்ட் கொடுப்பாரு. இல்லைன்னா தயவு செய்து ஆன்லைன் வந்து காண்டாக்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு, பிரீமியம் குவாலிட்டியில ஆஃபர்ஸ் கொடுக்குறாரு. வந்து விசிட் பண்ணிட்டு இந்த ஆஃபர்ஸ் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இந்த மந்த் எண்டு வரைக்கும் இருக்கு சொல்லியிருக்காரு. நம்ம சேனல் பேரை கண்டிப்பா ரெஃபர் பண்ணுங்க. நீங்க இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி எடுத்தீங்க அப்படின்னா பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன்ல ஒரு காம்போ ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. நல்ல காம்போ ஆஃபர், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி ஷர்ட், பிரீமியம் ஷர்ட் இது, ஓகேங்களா? சைசஸ் பாத்தீங்கன்னா எம்ல இருந்து XXL வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரீமியம் ஷர்ட் ஒன்னு, polo fit formal pant. So sizes வந்து 28ல இருந்து 38 வரைக்கும் இருக்கு. இந்த காம்போ பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 750 ருபீஸ்க்கு மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன்ல கொடுக்குறாங்க. கண்டிப்பா சொல்றேன், ஒரு வர்த்தான காம்போ இது. ஏன்னா குவாலிட்டி பிரீமியம் குவாலிட்டி, நீங்க வந்து செக் பண்ணிட்டு கூட எடுத்துக்கலாம். ட்ரையல் ரூம் அவைலபிளா இருக்கு, போட்டு பார்த்துட்டு கம்ஃபர்டபுள் நல்லா இருந்தா கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணுங்க. 750 ருபீஸ்க்கு மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன்ல இந்த காம்போ போயிட்டு இருக்கு, கிராப் பண்ணுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே கொடுத்துறேன், செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, 100% கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.